இன்று பிப்ரவரி ஒன்றாம் தேதி மதுரையில் தைப்பூசத்தை மிகச் சிறப்பாக கொண்டாடக்கூடிய வகையில் முருகப்பெருமானுக்கும் வள்ளல் பெருமானுக்கும், அது மட்டுமல்லாது பதினெட்டு சித்தர்களின் பரிபூரண அருள் உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தினாலும் ஒவ்வொரு வருடமும் பரம்பொருள் அறக்கட்டளையின் வாயிலாக வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக வருடா வருடம் சென்னை, அதை தொடர்ந்து கடந்த வருடம் கோயம்புத்தூர், அதை தொடர்ந்து மூன்றாவது வருடமாக இம்முறை வந்து பாத்தீங்கன்னா மதுரையில் வந்து மிகவும் அற்புதமான இந்த சத்சங்கத்தை முருகப்பெருமானுக்கு டெடிகேட் பண்ணக்கூடிய வகையில வந்து பண்றோம். சோ இம்முறை கடந்த வருடங்களைப் போலவே அருள் சக்தியை முழுவதுமாக சராசரி மனிதர்களும் உணர வேண்டும். இது கட்டுக்கதை அல்ல, இது முழுக்க முழுக்க குவாண்டம் சயின்ஸ் பற்றிய ஒரு அறிவியல். வெறும் அப்போ மேஜிக் மந்திரம் அப்படின்னா உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா ஏதோ இது இதை ஏமாற்று வேலை போல தெரிகிறது அப்படி என்று தோன்றும். ஆனால் மெய்யியல் கல்வியில் இதை மிக தெளிவாக வந்து சொல்றாங்க, குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு இன்னொரு டேர்ம் வந்து என்ன வந்து சொல்றாங்க அப்படின்னா where the focus goes there energy flowsன்றாங்க. எந்த இடத்தில் கவனம் செல்கின்றதோ அந்த இடத்தில் ஆற்றல் ஒன்று குவிக்கப்படுகிறது, ஆற்றல் உருவாகிறது. அப்போ இந்த உடலை ஒரு சாதகமாக பயன்படுத்தி, சாதனமாக பயன்படுத்தி இந்த உடலில் இருக்கக்கூடிய ஆன்மாவை தூண்டி நமது தெளிவு நிலையில் எப்படி நமக்குள் இருக்கக்கூடிய அந்த சுப்ரீம் பவரை உணர்றது. இப்ப நான் கடவுளை உணர்றது அப்படின்னா கூட மூட நம்பிக்கையாக வந்து போய்விடும். கடவுள்னா என்ன? நம்மை மீறிய ஒரு சக்தி, அது சுப்ரீம் பவர்னு சொல்லலாம், பரம்பொருள்னு சொல்லலாம், ஆஹ் ஏகன் சொல்றாங்க, அநேகன் சொல்றாங்க, கடவுளுக்கு அல்லான்னு பேர் வைக்கிறாங்க, ஜீசஸ்னு பேர் வைக்கிறாங்க, சிவபெருமான்னு பேர் வைக்கிறாங்க, முருகன் பேர் வைக்கிறாங்க, அம்பாள்னு பேர் வைக்கிறாங்க. இன்னும் முருகருக்கு ஐ மீன் இறைவனுக்கு நிறைய பெயர்கள் வந்து வைக்கிறார்கள். நம்மை மீறிய ஒரு ஆற்றல் இந்த மொத்த உலகத்தையும் இயக்கி கொண்டிருக்கிறது. இந்த உலகம் மட்டுமல்ல, இந்த ஒன்பது கோள்களையும் இயக்குகின்றது. இந்த ஒன்பது கோள்களை மட்டுமல்ல, இந்த பால்வழி அண்டத்தை இயக்குகிறது. இந்த பால்வழி அண்டத்தை மட்டுமல்ல, பிரபஞ்சம் முழுவதிலும் இன்று வரை தொடர்ச்சியாக பறந்து விரிந்து இந்த ஆற்றல் என்பது சென்று கொண்டே இருக்கின்றது. அப்போ இத்தனையும் இயக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச பேராற்றலை பற்றிய ஒரு புரிதலைத்தான் பரம்பொருள் அறக்கட்டளையானது தொடர்ச்சியாக மக்களிடத்தில் நேரடியாகவும் உபதேசங்கள் வாயிலாகவும், அது மட்டும் இல்லாம ஆன்லைன் வாயிலாகவும் தொடர்ச்சியாக வந்து இந்த மெய்ஞான கல்வியை நமது தமிழ் வழி சித்தர்கள் வந்து நமக்கு வந்து உபதேசம் செய்த இந்த மெய்ஞான கல்வியை வந்து தொடர்ச்சியாக வந்து உபதேசம் செய்து கொண்டே வருகிறோம். திருவள்ளுவரும் இதை வந்து தெளிவாக சொல்கிறார். அகங்காரம் அப்படின்னு ஓஷோ சொல்றாரு, ரமண மகரிஷி சொல்றாரு, மற்ற மகான்கள் ஞானிகள் எல்லாம் சொன்னா திருவள்ளுவர் அவருடைய பாஷையில் மிகவும் அழகாக சொல்கிறார். தன்னுயிர் தானற பெற்றானை ஏனைய மண்ணுயிர் எல்லாம் தொழுங்கிறார். தான் தனக்கு என்ற அகங்காரம் நீங்கிய ஒருவனை இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் கடவுளாகவே பார்க்கும் அப்படின்னு வந்து அந்த கடவுள் தன்மையை பற்றி மிகவும் அழகாக திருவள்ளுவரும் வந்து கூறியிருக்கிறார். உலக பொதுமறையே இந்த கடவுள் தன்மையை பற்றி பேசியிருக்கிறது. அறம், அறம் சார்ந்த வாழ்க்கை, அதன் மூலமாக நீங்கள் ஈட்டக்கூடிய அந்த பொருட்செல்வம், அதை சார்ந்து உங்கள் வாழ்க்கையில் அமையக்கூடிய அந்த இன்பம். சோ இந்த விஷயத்தை மிகவும் அழகாக போதிப்பதுதான் மெய்ஞான கல்வி. அதைத்தான் தொடர்ச்சியாக பரம்பொருள் அறக்கட்டளையானது மூன்று வருடமாக இந்த இந்த வருடம் மூன்றாவது வருடம் வந்து இன்று மதுரையில் வந்து நான் பிறந்த சொந்த ஊரான இந்த மதுரை மண்ணில் வந்து செய்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன், ஆனந்தப்படுகிறேன்.
நடிகர் விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க? தமிழகத்துக்கு அவர் அரசியல் தேவைதானா? திரும்பவும் அந்த திராவிட அரசியல் சித்தாந்தத்தை அவர் கொண்டு வராரு. புதுசா ஏதாவது எதிர்பார்க்கலாம்னு பார்த்தா அதே திராவிட சித்தாந்தம் தான் கொண்டு வராரு.
விஜய் அவர்களை பற்றி வந்து நான் வந்து சொல்ல வேண்டும் என்றால் புதுசாலாம் அவர் ஒன்றும் பேசல, இன்னும் நிறைய பேசணும்னு வந்து கருதுறேன். நான் வந்து விஜய் அவர்களுக்கு இதை வந்து நான் வந்து ஒரு விமர்சனமாக வைக்காமல் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்க வேண்டும் என்று நான் வந்து கருதுகிறேன். என்னன்னா, ஒரு இடத்துக்கு அவர் வராருன்னு லட்சக்கணக்கில் கூட்டம் கூடுறாங்க, அது கண்டிப்பாக அவருடைய உழைப்பு, அதுல மாற்று கருத்துல இத்தனை வருஷம் உழைப்பு தான். ஆனா ரசிகர்கள் கூட்டத்தை தொண்டர்கள் கூட்டமாக மிகச் சரியாக அரசியல் படுத்த வேண்டிய கடமை திரு விஜய் அவர்களுக்கு இருக்கிறது என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். ஒண்ணு, ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இதுக்கடுத்து வந்து வராமல் வந்து இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாம கூட இருப்பவர்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனைகள் கூட இருக்கிறவங்க மூலியமா வரத்தான் வந்துகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் மிகவும் கவனமாக, ஆத்மார்த்தமாக, ஆழமாக அவங்க பண்ணக்கூடிய மிஸ்டேக்கையும் என்னதான் சப்போர்ட்டிவ்க்கு இருந்தாலும், இப்ப இவர் என் கூட இருக்கிறாருன்னா என் நண்பர்ன்ற ஒரே காரணத்துக்காக இவர் என்ன பண்ணாலும் நான் சரின்னு போயிட முடியாது. ஏன்னா இவர் இன்னைக்கு எடுக்கக்கூடிய ஒரு டிசிஷன் வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய இரண்டாயிரம் பேரோட வாழ்க்கையும் பாதிக்கும். அப்ப இவர் நான் முழுமையாக என்னோட கட்டுப்பாட்டுல கண்காணிப்புல வைத்திருக்க வேண்டிய கடமை வந்து எனக்கு இருக்கிறது என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். ஒரு சில பிரஸ் மீட் எல்லாம் கொடுக்கும்போது அவர்களை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், பெயர் நான் சொல்ல விரும்பல, கேஷுவலா பேசுறாங்க, என்ன பேசுறேன்னே தெரியாம சில பல கெட்ட வார்த்தைகளே வருது. அதெல்லாம் ரொம்ப கவனமா வந்து கையாள வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்கிறது. கட்சி ஆரம்பித்த ஒரு வருடத்தில் ஆட்சியை பிடிக்க போறேன்னு வர்றாரு, அது பிடிக்கட்டும், சிஎம் ஆகட்டும், சந்தோஷப்படுறேன், அதெல்லாம் மாற்று கருத்து இல்ல, நல்லா இருந்தாருன்னா எல்லாரும் நல்லா இருக்க போற, அது வேற. அதை அதை நான் விமர்சனம் செய்ய விரும்பலை. நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு ஒரு வருடத்துல நீங்க ஆட்சியை பிடிக்க போறீங்கன்னா அந்த ஒரு வருடத்துக்குள்ள உங்களுக்கு எவ்வளவு பிரஷர்ஸ் வரும், அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும். அரசியல் என்பது விளையாட்டு இல்ல, வரவங்க போறவங்களா ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு ஒரு பெரிய விளையாட்டு இல்ல. நீங்க அரசியல் சார்ந்து நீங்க வர போறீங்கன்னா உங்களை ரசிகர்களின் உயிரை நீங்கள் பயண பணயம் வைக்கின்றீர்கள். அப்ப ரசிகர்களுடைய உயிர் என்பது மன ரீதியாக, உடல் ரீதியாக, ஆன்ம ரீதியாக பறிபோவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா உட்கார்ந்து ஒரு ஒரு லட்சம் பேர் உட்கார்ந்து அழுகுறாங்க. நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் உட்கார்ந்து சந்தோஷமா இருக்காங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாருமே துடிக்கிறாங்க. ஆனா மக்கள் உங்களிடம் எதிர்பார்ப்பது நீங்கள் அடுத்த கட்டம் வர வேண்டும் என்று நானும் விருப்பப்படு படுறதுக்கு ஒரு மெயினான ஒரு காரணம் நான் என்ன வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இன்னும் கொஞ்சம் துணிச்சலாக, தைரியமாக. நான் இன்னும் சிம்பிளாவே பேசுறேன், நான் என்ன இதுல மறைச்சு வச்சு பேசுறதுக்கு என்ன இருக்கு? See, I am a director, I was a director. ஒரு டைரக்டரோட பாணியில இப்ப நான் ஒரு சீன் வந்து சொல்றேன். ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடக்குது. இப்ப நான் ஒரு டைரக்டர், அந்த பிரச்சனையில வந்து இப்ப ஹீரோ வந்து மாட்டிக்கிறாரு. மொத்த பேரு சேர்ந்து இப்ப இப்ப ஹீரோக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க. பிரச்சனை கொடுக்கும்போது அந்த சீன் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க சொல்லுங்க. எப்படி அந்த அந்த ஹீரோ அங்க இருந்து போயிடணுமா, வேற எங்கேயாவது போயிட்டு ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு வரலாமா? அப்படி வச்சா அந்த சீன் நல்லா இருக்குமா? அந்த ஹீரோ அந்த சூழ்நிலையிலேயே மாஸ் பண்ற மாதிரி சூப்பரா அந்த சூழ்நிலையை ஹேண்டில் பண்ற மாதிரி அவ்வளவு ப்ரொடெக்டிவ் சப்போர்ட் இருக்கும்போது மக்களை பாதுகாக்கக்கூடிய அளவுல முன்னாடி வந்து நின்னு பேசுறவர் ஒரு மிகச்சிறந்த தலைவராக இருக்கு. தகுதி இல்லை என்று நான் கூறவில்லை, இன்னும் கொஞ்சம் கவனத்துடன் கையாள்வது உங்களை அடுத்தடுத்த நிலைகளுக்கு அழைத்து செல்லும் என்று வந்து நான் கூறுகிறேன். நம்மள ஒருத்தர் விமர்சனம் பண்றானோடனே கோவம் தான் ஃபர்ஸ்ட் வரும். அதை கொஞ்சம் தூக்கி தள்ளி வச்சுட்டு எதற்காக இதை பேசுகிறார்கள் என்று வந்து பார்க்க வேண்டும். அரசியலை வந்து அறிக்கை விட்டு மட்டுமே கடைசி வரைக்கும் பேசிக்கொண்டு மட்டுமே வந்து அரசியலை கடைசி வரைக்கும் நான் கடந்து செல்வேன் என்பது தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒத்து வராது என்று என்னுடைய பர்சனலான கருத்து.
ராஜராஜ சோழன் போன்ற சிறந்த தலை தலைமைகள்லாம் வந்து இன்னைக்கு விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து அரசியலோட நிலைமை எப்படி இருக்குன்னு?
நேற்று திருமாவளவன் வந்து விமர்சிச்சிருந்தார் ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து ராஜராஜ சோழன் வந்து தமிழ் அழிச்சிட்டாரு, அஹ் உங்களுக்கு மேல நம்பிக்கையே கிடையாது, தமிழ் அஹ், அழியதுக்கு காரணம் இந்த மாதிரி ராஜாக்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி?
ராஜராஜ சோழனை பற்றி முழுதுமாக இன்னும் பலர் புரிந்து கொள்ளவில்லை என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். ராஜராஜ சோழனை விமர்சனம் செய்வதற்கும் ராஜராஜன் சோழன் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறையை வந்து அவதூறு செய்வதற்கும் இங்கு யார் இப்போதைக்கும் அந்த அளவு குவாலிட்டியில இல்லைன்றது என்னுடைய பர்சனலான ஒரு கருத்து. சாதாரண மனிதர் அல்ல ராஜராஜ சோழன் என்பவர். நீங்க கேட்ட குறிப்பிட்ட நபர்கள் என்ன பண்ணாங்கன்றதை நான் விமர்ச- விமர்ச- விமர்சனம் பண்ண விரும்பல. பட் யார் அவர்களை விமர்சனம் பண்ணாலும் ராஜராஜ சோழன் அவர்களுடைய முழு வரலாற்றை படித்துவிட்டு அவர் ஆன்மீக தொண்டு என்ன வந்து ஆற்றி இருக்கிறார், அவர் இந்த நாட்டிற்கு செய்த சேவை என்ன, அர்ப்பணிப்பு என்ன என்பதை தெரிந்து கொண்டு பேசுவது மிகச் சிறப்பாக இருக்கும் என்று.